அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றத்துடைய ஐம்பத்தி மூணாவது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் நேற்று பதவியேற்றுக் கொண்டாருங்க. அடுத்த பதினைந்து மாதங்களுக்கு அவர் பதவியில் இருப்பாருங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த பி ஆர் கவாய் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றார். நாட்டுடைய ஐம்பத்தி மூணாவது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் ப- பதவியேற்றுக் கொண்டார். டெல்லி ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். கடவுளின் பெயரால் ஹிந்தி மொழியில் அவர் பதவியேற்றுக் கொண்டார். ஹரியானாவில் ஹிசார் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்த சூரியகாந்த் குருஷேத்திர பல்கலைக்கழகத்தில் சட்ட முதுகலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். சின்ன நகரத்துல வழக்கறிஞராக தன்னுடைய பணியை துவங்கிய அவர் பின் படிப்படியாக முன்னேறி பஞ்சாப், ஹரியானா உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஹிமாச்சல உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக பொறுப்பேற்ற அவர் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த மற்றும் அரசியல் சாசனம் சட்டம் தொடர்பான வழக்குகளில் முக்கிய தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபதை நீக்கி தீர்ப்பளித்தார். பேச்சுரிமை மற்றும் குடியுரிமை தொடர்பாக இவர் கொடுத்த தீர்ப்புகள் தேசிய அளவில் பேசப்பட்டன. பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட வழக்கையும் இவர்தான் திறம்பட விசாரித்திருக்காரு. பாலின பாகுபாடுகளுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்தின் பார் அசோசியேஷனில் மூன்றில் ஒரு பங்கு இடத்தை பெண்களுக்கு ஒதுக்க வேண்டும் எனவும் அறிவுரை கூறினார். ராணுவத்தினருக்கு ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் திட்டத்தையும் உறுதி செய்து அரசியல் சாசன அடிப்படையில் செல்லுபடியாகும் என்றும் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். பெகாசஸ் ஸ்பைவேர் வழக்கை விசாரித்த அமர்வில் நீதிபதியாக இருந்து முறைகேடுகளை விசாரிக்க சைபர் நிபுணர்களை நியமித்திருக்கிறார். நாட்டின் ஐம்பத்தி மூணாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட சூரியகாந்த் அவர்களுக்கு நன்றியுடன் வணக்கத்தை தெரிவித்து நன்றி, வணக்கம்.